இதோ பாருங்க, நாளைக்கு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் புது பேட்ச் வர போறாங்க. நீங்க என்னவோ சீனியர் ஆயிட்டீங்கன்ற மப்புல அவங்கள ராகிங் பண்ண கூடாது.
சார், ஃபர்ஸ்ட் இயர்ல மொத்தம் முப்பத்தாறு கேர்ள்ஸ் சார். இதுல ஏழு பேர் சூப்பராவும் மீதி பேர் சுமாராவும் மிச்ச பேர் படு மொக்கையா இருக்காங்க சார்.
Yes sir.
இதுல உங்க கசின் டாட்டர் காவிரி ஜாயின் பண்ணிருக்காங்க சார். அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் சார்.
Yes sir. மச்சான், எதுக்கு மச்சான்?
மச்சான், இந்த ஆள் மூஞ்சி மாதிரி இருக்குடா அதுக்கு.
ஏ சி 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 வேணாம் போ.
சார், ரமணா விஜயகாந்த் மாதிரி புள்ளி வரலாம் எப்படி புட்டு புட்டு வைக்கிறாங்க பாருங்க சார். இந்தியா வல்லரசு ஆயிடும் சார்.
பொண்ணுங்களோட ஜாதகம் அவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கோ இல்லையோ, இவனுங்கள்ட்ட பக்காவா இருக்கு
சார். ஏழு பொண்ணுங்கள டாப் அவந்திகா சார். அந்த பொண்ணு கூட நாங்க ராகிங் பண்ண மாட்டோம் சார்.
நீ ராக் பண்ணா நாங்க பாத்துட்டு இருப்போமா? யாரையும் ராக் பண்ண விட மாட்டோம்.
அத சொல்லு, நீ யாரா? நான் அவனை
ஸ்டாப் it. என்கிட்ட இப்படி சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு போய் ஜட்டியை கட்டி ஓட சொல்றது, அப்புறம் இந்த கற்பனையான சேர்ல உட்கார சொல்றது, இதெல்லாம் பண்ணீங்க
சார். இதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் சார். இப்பெல்லாம் ஜூனியர் கிட்ட ப்ரொஃபசர் நம்பர் கொடுத்துட்டு நைட்டெல்லாம் கெட்ட வார்த்தையில கழுவி கழுவி ஊத்துறதா சார் ட்ரெண்டிங்கே.
ஐயோ, அதுக்கு தான் உங்க நம்பர் கேட்டாங்களா?
நீ என்னடா பண்ண?
எல்லாரும் போட்டு பிரான்னாங்கன்றனால நோட்டீஸ் போர்டுல போட்டேன். கும்பலா பாத்துட்டு இருக்காங்க.
லிசன் பாய்ஸ், நான் சொன்னதையே மீறி எதனா பண்ணீங்க, I will take very very serious action.
அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோங்க சார்.
போங்க, படிக்கிற வேலையை.
நன்றி சார்.
என்னையா அது, ஜூனியர்ஸ் இன்னும் காலேஜ்ல காலடியே எடுத்து வைக்கல, அதுக்குள்ள லிஸ்ட் அவங்க கிட்ட போயிடுச்சு. எந்த புறம்போக்கே அவங்க கிட்ட கொடுத்தது?
சார், இந்த காலேஜ்ல ஒரு பீருக்காக போட்டு கொடுக்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓ
சார், நீங்க ஏன் சார் என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க? நான் பீர்லாம் சாப்பிடுறது இல்ல சார், ஒன்லி ஹாட்.
ஊறுகா.
ம்.
அவந்திகா, என்ன மச்சான் எங்கேயுமே காணமேடா.
சூப்பரான பொண்ணு வரும்னு சொன்னாங்க, ஆனா இவ்வளவு தரமான பொண்ணு வரும்னு எதிர்பார்க்கலையேடா. டேய் மச்சான், நான் பாக்குற பொண்ணை நீ பாக்குறது தப்புடா.
ஆமாண்டா.
என்ன வீடு பின்னாடி ஒருத்தன் வச்சுக்கன்னு வாங்காம பாக்குறேன்னு, அவனை என்ன பண்ண போற?
You do one thing, நீ போய் அவகிட்ட நைஸா பேசி நம்ம கேங்ல சேர்த்து.
கரெக்ட்.
அடி
விக்ரம், இங்க பாரு.
காணோம்.
Hi hi hi.
Avantika, அங்க ஒருத்தன் உட்கார்ந்து உன்னையே பாத்துட்டு இருக்கான்ல, அவனும் எங்க கிளாஸ் தான். அவன் பாக்குறதுக்கு நல்லவ மாதிரியே இருப்பான், ஆனா பக்கா பொறுக்கி. நீ கேர்ஃபுல்லா இரு. அவனா உன்கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணுவான், ஆனா நீ பேசக்கூடாது.
ஓகே.
டேய், எனக்கு என்னமோ அவங்க என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்டா.
என்னால இன்ன வரைக்கும் நம்ப முடியல மச்சான்.
அவந்திகா,
அவங்கள கண்டுக்காத, வா நம்ம போலாம். ம்
போயிட்டாடா.
ஐயோ பாப்பா, ஐயோ
நீங்களா? Sorry sir, sorry sir, sorry sir, sorry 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 sir.
தூக்குமா, கொடைய தூக்குமா.
ஐயோ Sorry sir, sorry sir. நீங்களும் என் கூட கொடையில வரீங்களா? நான் உங்களை மெயின் கேட் கிட்ட டிராப் பண்றேன் சார்.
அது அப்படியாமா?
ஆமா சார், நீங்க மழையில நனைஞ்சு ஃபீவர் வந்து லீவ் போட்டுட்டா அப்புறம் எப்படி சார் கிளாஸ் நடக்கும்? ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி படிப்பாங்க சார்?
அது ரொம்ப கரெக்ட். போலாமா? ரொம்ப கொட்டுது வா.
ஆ வாங்க சார்.
சார்
ஐயோ என்ன?
sir சூப்பர் கிளைமேட் சார். ஒரே ஒரு போட்டோ சார். சார் கை போடுங்க சார்.
ஆ சரி, ஆ
சார் இங்க இல்ல சார், அங்க போடுங்க சார். அங்க
ஆமா வாமா. ஓகேயா?
சார் போஸ் கொடுங்க சார். ஆ இன்னொரு ஸ்டில், இன்னொரு still.
ஓகே Okay.
Ah super sir, thank you sir.
N student தான். என்னடா பண்ற?
சார் இல்ல சார், நீங்க காலேஜ் பொண்ணுங்களோட இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது உங்க பொண்டாட்டி பார்க்கணும்ல, அதான் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு வைரல் பண்ண போறேன் சார்.
ஐயோ என்னடா பண்ற?
சார் விடுங்க சார்.
என்ன பண்ற? டெலீட் பண்ணு, டெலீட் பண்ணு. உன்ன அம்மா கொடைய காட்டிட்டு என் குடும்பத்தை கெடுக்க பாத்திய, போவாங்க.
சார் இல்ல சார், நான் சார்.
இன்னொரு வாட்டி மழை பெஞ்சா உனக்கு கொடை பிடிக்கிற கை என்னோட தான் இருக்கணும்.
டே குமாரு, என்னடா அண்ணாந்து மேல பார்த்து விதவிதமா சிரிக்கிற?
அது காலேஜ்ல ஒரு பொண்ணு.
பொண்ணா?
ஃபன்னு ஃபன்னுனா ஜாலி.
ஃபன்னா?
அது
ஃபன்னுனா ஜாலி இல்ல? ம். குமரா, உனக்கு இப்ப இங்கிலீஷ்லாம் ரொம்ப நல்லாவே வருதுல?
ம் ஐயோ ம்
பா செல்லோண்டா, இந்தா குடி.
தேங்க்ஸ்மா.
ஐயோ, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்னம்மா?
நீ காலேஜ்ல போய் லவ் கிவ்னு எதுவும் பண்ணலையே?
அம்மா என்ன யாருமா லவ் பண்ணுவா? ஒரு பொண்ணு கூட லவ் பண்ண மாட்டாமா.
ஏன்? என் பையனுக்கு என்ன குறைச்சலாம்?
ம்
ஒரு பொண்ணு என்ன, உன்னை அஞ்சு பொண்ணு லவ் பண்ணும்.
அப்ப அஞ்சு பொண்ணு லவ் பண்ணட்டுமாமா?
ஐயே ஆசை. முதல்ல அஞ்சு கோல்டு மெடல் வாங்கிட்டு வா, அதான் முக்கியம், புரிஞ்சுதா?
ம்
இந்தா ஆசை பாரு, அஞ்சு பொண்ணு.
ம் Gold medal, gold medal, gold medal எப்போ இதானா?
இவகிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறதுனே தெரியல.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். பாத்துட்டியா? உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கா?
ஆஹா, இல்ல இல்ல.
ஜென்ஸ் டாய்லெட்குள்ள பூந்து பாக்குறது? ஓ my God.
ஐயோ சார், அப்படிலாம் இல்ல. நான் உங்களை பார்த்துதான்.
நீ என்ன எங்க பார்த்த? இவன டேய் ஜிப்ப போடுறா.
சீ சார் சார் சாரி சார், ஏதோ தெரியாம.
என்ன தெரியாம? இதுவே லேடிஸ் டாய்லெட்குள்ள ஒரு பையன் போயிருந்தா எப்படி கத்தி கலாட்டா பண்ணிருப்பீங்க? Facebookல லைவ், இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட், ட்விட்டர்ல ட்ரெண்டிங்னு எல்லாமே நடந்திருக்கும். பாரு, இப்ப இவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? எப்படி கல்யாணம் நடக்கும்?
சார் அந்த லெவலுக்குலாம் ஒன்னும் பார்க்கல
சொல்லு. ஏதோ ஒரு லெவலுக்கு பார்த்தேல. கிஷோர், இங்க நடந்ததெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. நீ போய் ரிலாக்ஸ் ஆகு போ. உனக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன் கிஷோர், நான் போராடுவேன். You go, you go and study. Go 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 go. Good bye, good bye. வா, பிரின்சிபால்ட்ட போலாம்.
sir. Sir please sir please.
அப்போ ஒன்னு செய், நாளைக்கு கேன்டீன்ல காஃபி குடிக்கிறதுக்கு நீ என் கூட வர.
காஃபியா?
வேற என்ன விஸ்கியா? காஃபி தான். எக்ஸ்கியூஸ் மீ, அதுவும் சாரியில வரணும்.
ம்
ம்,
இடியட்.
இப்படி எல்லாமா நடந்துச்சு?
மலை மாடு மாதிரி இது எப்படி அழுகுது பாரு.
எனக்கு புரியுது. அதுக்கு நீ ஏன் அழுவுற? நான் பேசுறேன், சரியா?
Sir
ஆ, come miss Avantika, come.
சொல்லுங்க சார்.
இப்போதான் உங்க சீனியர்ஸ் அதை பத்தி சொன்னாங்க.
சார் அவங்க சொன்ன மாதிரிலாம் எதுவும் இல்ல
ப்ளீஸ் ப்ளீஸ், அவங்க சங்கடப்பட்டு சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா?
சார். நான் நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு sir.
No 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 Avantika, இந்த மாதிரி விஷயத்துல நல்ல குடும்பம் கெட்ட குடும்பம் இதெல்லாம் இழுத்துட்டு வர, இது உ- உங்க சீனியர்ஸோட மரியாதை கௌரவம் இது சம்பந்தப்பட்டது.
ஆமா சார், பட்
லிசன், நீ அந்த ஷார்ட் ஃபிலிம்ல நடிக்கிற.
ஜாலி.
ஷார்ட் ஃபில்மா?
ஆமா,
ஆமா, ஷார்ட் பிலிம் தான்.
நான் தான் டைரக்டர்.
இந்த இந்த கல்வி எவ்வளவு முக்கியம், அது எல்லாருக்கும் எப்படி போய் சேரணுன்றத பத்தி அவங்க எடுக்கிற அந்த ஷார்ட் ஃபிலிம்ல you have to act.
Aha, no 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 sir please
This is your principal's order, you are acting.
இந்த ஒரு வார்த்தை போதும் sir. Thanks sir.
sir please sir, நான்
Madam வாங்க madam,
I said this is an order, please.
இவங்க கூட அனுப்பாதீங்க சார்.
வாங்க மேடம், வாங்க.
ஆமா ஆமா, தெய்வம் சார் நீங்க. Cut it. Super மச்சி, சூப்பர் மச்சி, வேற லெவல் மச்சி.
Thanks மச்சான்.
சீ, இந்த கேவலமான டயலாக எந்த லூஸ் எழுதுனது?
லூசா நானா எழுதுனேன்?
சாரி.
அருமையான டைலாக் கேவலமா பேசிட்டு இந்த படத்தோட ட்விஸ்டே இந்த டைலாக் தான்.
ஆ
அது இந்த படத்தோட எண்டிங்ல தான் உனக்கு தெரியும். அடுத்து உங்க ரெண்டு பேர் வச்சு ஒரு அழகான காதல் காட்சி எடுக்க போறேன்.
மச்சான், யார் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் பிரேம்ல?
ஏய் ஜூனியர்ஸ், சாப்பாடு அங்க போறாங்க, போங்கப்பா.
யார பார்த்தா ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்ற?
ஏய் ஏய் மச்சி, நீ உட்காரு, டென்ஷன் ஆகாத.
பிரச்சனை வேணாம்டா, சொன்னா கேளு.
நம்ம அத்த சீன் எடுக்க வேண்டியது ஷார்ட் ஃபிலிம் தான் மச்சான் முக்கியம்.
மச்சான் விடுறா, அப்புறம் பாத்துக்கலாம்.
ஓவரா பண்றாடா.
வா.
டேய் வாடா.
மச்சான் ஒரு நாள் மாட்டோம் வா.
எனக்கு தெரியாது, டைரக்டர் தான் சொன்னாங்க பண்ணணும், அவ்வளவுதான்.
அதை விடு, மேல அவங்க சிவா
எனக்கு
இவ எதுக்கு அவன் கூட பேசிட்டு இருக்கா?
எனக்கு எப்படி தெரியும்?
நீ சொல்ல மாட்டியா அதெல்லாம்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
என்ன அவனை பாக்குற? இந்த ஷார்ட் ஃபிலிம்ல நான் ஹீரோ, நீ ஹீரோயின். நீ என்ன தானே பார்க்கணும்? அவன் ஒரு பெரிய விமனைசர். ஆல்ரெடி அவன் காலேஜ்ல பத்து பொண்ணுங்கள ஃபச்சக், இவ பதினொன்னு.
என்ன
பாவம் பைத்தியம் போல இருக்கு.
சிச்சி, நீங்க நிறைய கேர்ள்ஸ கிஸ் பண்ணீங்கன்னு அவர் சொன்னாரு. நீங்க இப்படி சொல்றீங்க, இதுல எதை நம்புறது?
ஆ, இங்க பாரு அவந்திகா, இது காலேஜ். இங்க இப்படிதான் பாலிடிக்ஸ் நடக்கும். இதுல எது உண்மை எது பொய்ன்னு நீ தான் டிசைட் பண்ணணும். என்ன நல்லா பாரு, என்ன பார்த்தா பத்து பொண்ணுங்களை கிஸ் பண்ற மாதிரி தெரியறனா சொல்லு?
இல்ல, ஒரு பொண்ணை மட்டும் கிஸ் பண்ற மாதிரி தான் தெரியுது.
அப்படி இருக்கனா?
ஹீரோ சார் வாங்க, நம்ம நெக்ஸ்ட் சீன் போனோம், டைம் இல்ல.
இருந்திருப்பேன். ஆ ஆ வா போலாம்.
அம்மா, இது லவ் சினிமா, என்ன இப்படி நடிச்சிட்டு இருக்க? டைட்டானிக் படம் பாத்தியா? அந்த படத்துல வர ஹீரோயின் மாதிரி நடிப்பு நினைச்சா என்னம்மா நீ?
டேய், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நீ போ.
இல்ல மச்சான், எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தேன். ஓகே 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 காய்ஸ், வாங்க வாங்க, ரெடி. அவங்க பேசிட்டே இருக்கணும்.
இங்க பாரு, நீ இன்னும் என்ன தப்பாவே பாக்குற, அதனால தான் எக்ஸ்பிரஷன் வரல. இந்த ஷார்ட் ஃபிலிம்ல நம்ம லவ்வர்ஸ். நீ என்ன லவ் ஃபீலோட பார்த்தேன்னா தான் ஆட்டோமேட்டிக் எக்ஸ்பிரஷன் வரும். சரியா?
ம்,
ஓகேயா?
மச்சான், இப்ப நான் அவரை பேசி ஆ sir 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 sir
அதெல்லாம் எனக்கு தெரியும். Sir sir sir
என்ன
உங்களை தான் சார் தேடினோம்.
சாரி sir, நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணு சார்.
எதுக்கு?
ஆ சார், நாங்கள் ஒரு எஜுகேஷனல் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோம் சார்.
அதுக்கு
இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு அருமையான கருத்து இருக்கு சார். அது உங்க வாயால சொன்னதா மக்கள் ஏத்துப்பாங்க சார்.
ஆ
ஆ ஆமாம் சார்.
இதுல ஏதாவது உள்குத்து இருக்கா?
சார் சத்தியமா இல்லை சார்.
இல்ல சார்,
சார் இது பியூர் எஜுகேஷனல் ஷார்ட் ஃபிலிம் தான் சார். உங்களை மாதிரி ஒரு ஃபேஸ் சொன்னாதான் எல்லாருமே ஏத்துப்பாங்க சார். சார் ப்ளீஸ் சார், யோசிக்காதீங்க சார். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
வாங்க சார், வாங்க சார். Thanks sir.
சரி.
மச்சான்
The next short movie is a message-oriented movie done by Kumar and his team.
என்னத்தை எடுத்து வச்சிருக்கானுங்களோ.
கலக்கு கலக்கு மச்சான், வேற லெவல் மச்சான்.
The speciality of this movie is our lecturer K.
நம்ம
Murthy is also a part in it.
Thank you
வணக்கம்.
sir. ஐயோ Sir sir உட்காருங்க.
Please sit down. வாயா. என்ன மிஸ்டர் கேஎம்?
சார். பசங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க.
ஆ அப்படியா?
அதுல என்ன நடிக்க கேட்டாங்க சார்.
ஆ
உங்களை பத்தியும் இந்த காலேஜ பத்தியும் அப்படி புட்டு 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 கிளி கிளின்னு கிழிச்சிருக்கேன்.
ஆ
நீ என் மடியில படுத்தாலும் நான் மயங்க மாட்டேன், படிக்க தான் செய்வேன். புரியுதா?
நல்லா புரியுது.
ஐயா
சூப்பர் மச்சான்.
அது இது ஒரு சப்ப மேட்டர் சார். இந்த காலத்து இளைஞர்களே அப்படித்தான் இருக்காங்க. பின்னாடி ஒரு கருத்தோட வரும் பாருங்க, அப்ப சொல்லுவீங்க நீங்க.
என்னத்த கருத்தோ
நம்ம காலேஜ்க்கு வரது படிக்கிறதுக்கு தான், லவ் பண்றதுக்கு இல்ல.
ஆனா நான் காலேஜுக்கு வர்றது உன்னை லவ் பண்ணதா அவந்திகா. எல்லாருக்கும் முன்னாடி நான் காலேஜுக்கு வந்து உனக்காக வெயிட் பண்றது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? For my education you are my only inspiration and my motivation. Please keep motivating me. Ah motivate me Avantika.
இதுதான் கருத்தா?
ஏன் மச்சி, நம்ம நல்ல படம் தானே எடுத்திருக்கோம்.
ஏய் உரா, படத்தை பாருடா, என்ஜாய் பண்றா. ஏய்
இந்த சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது.
எனக்கு மட்டும் நல்லா ஏறுது.
என்ன?
ஆ, படிப்பு தான், படிப்பு தான்.
என்னையா அது ஏறுது இறங்குதுன்னு?
அடுத்து கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க. இப்ப என் படம் போடுவாங்க பாருங்க. ஆ சார் வந்துட்டேன் வந்துட்டு பாருங்க.
ஏ தலைவா வா தலைவா.
ஒரு மனுஷனுக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ, மூச்சு எவ்வளவு முக்கியமோ, அந்த அளவுக்கு முக்கியம் பணம். ஐயோ, இந்த கல்வி தான் ஒரு மனுஷனை பைத்தியக்காரனாக்கு. நான் சொல்ல நான் சொல்லல சார், நான் சொல்லல, ஏதோ மாத்திட்டாங்க. எங்களுக்கு எவன் நிறைய பணம் கொடுக்கறானோ அவனுக்கு தான் இந்த காலேஜ்ல சீட்டே கொடுப்போம். ஐயோ, எங்க கல்லூரியின் நோக்கமே ஸ்டூடெண்ட்ஸோட காசை புடுங்கிறது தான். முக்கியமா எங்க பிரின்சிபாலு காசு வாங்காம இருக்கவே மாட்டாரு. ஐயோ ஐயோ, நான் சொல்லல சார்.
Sir super sir.
பசங்கிட்டேந்து எப்படி சுரண்டுறது எப்படி சுரண்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாரு. அடே யாரா மாத்தி பேசுறது யாரா? ஐயோ நான் சொல்லல சார்.
சூப்பர், வேற லெவல் சார்.
நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்
சார். வெளில சொல்லுங்க, என்ன சும்மா விட மாட்டேன். ஆபீஸ்க்கு வா,
நான் சொல்றது கேளுங்க சார். ஐயோ எல்லாம் மாத்தி பேசுறேன் சார். சார் இப்படி பண்ணிட்டாங்களே.
எப்படி இருக்கு நம்மளோட டப் மேஷ்?
டேய் தமாஷா பண்ற.
Siva
Hi
hi, nice yeah. Short film ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you.
நம்ம ஷார்ட்
மச்சான் அங்க பாரு,
எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஆமா, சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க.
அவந்திகா
பார்த்தேன்.
One second.
டேய் கண்டுக்கவே மாட்றாடா உன்னை.
அப்புறம்
அப்புறம்
ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
ஆ அது
வாடா.
டேய் இருடா வரேன். ஆ அது நீ என்ன லவ் ஆ நீ என்ன லவ் பண்ற மாதிரி நல்லா நடிச்ச ஷார்ட் ஃபிலிம்ல.
ஓ, எல்லாமே நடிப்பு கிடையாது, அதுல நிறைய உண்மை இருக்கு.
ஏ அவந்திகா.
ஆ பை.
ஓய்
ஆ
அந்த உண்மை என்னன்னு சொல்லிட்டு போ.
நீயே தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோவா?